அனைவருக்கும் வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்விற்கான நோட்டிஃபிகேஷன் சார்ந்து பல்வேறு ஆசிரியர்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. இதனை சார்ந்த ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏற்கனவே நடைபெற்று முடிந்த பிடிபிஆர்டிக்கான எல்லா ப்ராசஸும் முடிந்து எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பள்ளிக்கல்வித்துறையில் தெரிவு செய்யப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் பணியில் சேர்ந்தாங்க. டிஆர்பி ஆனுவல் பேனர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் செப்டம்பர் மாதமும் தேர்வு டிசம்பர் மாதமும் நடைபெறும்னு சொல்லி நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் டென்டேட்டிவாக ஆயிரத்தி இருநூற்றி ஐந்து காலி பணியிடங்கள் இருப்பதாக நமக்கு டிஆர்பி டென்டேட்டிவ் ஆனுவல் பேனர் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த ஆண்டுக்கான பிடிபிஆர்டிக்கான நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா அடுத்த ஆண்டு துவக்கத்தில் பிடிபிஆர்டிக்கான நோட்டிஃபிகேஷன் டிஆர்பி வெப்சைட்டில் வந்து வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. எலெக்ஷனுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த தேர்விற்கான அறிவிப்பு வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இதனை சார்ந்து செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால் கண்டிப்பாக எலெக்ஷனுக்குள்ளார இந்த தேர்விற்கான அறிவிப்பு வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியராக பணியில் சேர்வதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாருமே லாஸ்ட் B T B R T exam வந்து எழுதிருப்பீங்க. உங்ககிட்ட கொஷின் பேப்பர் இருக்கும். அப்படி இல்லைன்னா டிஆர்பி வெப்சைட்டில் மாஸ்டர் கொஷின் பேப்பர் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. அந்த நம்மளுடைய மேஜர் பார்ட்டில் கேட்டிருக்கக்கூடிய நூற்றி ஐம்பது வினாக்களும் எங்கிருந்து முதல்ல கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களாவே சர்ச் பண்ணி பார்க்கணும். யாரும் சொல்ல யாருக்கிட்டையும் கேட்க தேவையில்ல. நீங்களாவே உங்களுடைய மேஜர் பார்ட்டில் கேட்டிருக்கக்கூடிய அந்த நூற்றி ஐம்பது வினாக்களும் எங்கிருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களாவே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும். மேலும் படிப்பதற்கு ஆர்வம் உங்களுக்குள் அதிகமாக அதிகமாகி கொண்டே போகும். அதனால் எல்லாருமே நீங்களாவே சர்ச் பண்ணி அந்த நூற்றி ஐம்பது வினாக்களும் எங்கிருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பாருங்க. அடுத்ததாக நீங்கள் லாஸ்ட் டிஆர்பி வந்து எழுதிருப்பீங்க. உங்களுக்கு எவ்வளோ மார்க் வந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்ன தவறுகள்லாம் செஞ்சீங்க, எதில் வந்து உங்களுக்கு மதிப்பெண்கள் வந்து குறைவாக வந்தது, எந்தெந்த யூனிட்டில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய வினாக்களை நீங்கள் வந்து தவறாக விடையளிச்சிங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த குறைகள்லாம் கண்டுபிடிச்சி அதை சரி செய்தாலே கண்டிப்பாக உங்களால் அடுத்த பிடிபிஆர்டியில் ஸ்டேட் லெவலில் வந்து ரேங்க் வாங்க முடியும். நிறைய அனுபவங்களை லாஸ்ட் பிடிபிஆர்டி வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கும். அதனால் அதெல்லாம் சரி செய்து கொண்டு ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது போல் ஜென்ரல் டர்னில் உங்களால் வேலைக்கு போக முடியும். நம்மளுடைய இலக்கு மார்க் மதிப்பெண்கள் கிடையவே கிடையாது. நம்மளுடைய இலக்கு வேலைக்கு போகணும். வேலைக்கு போகணுங்கிற ஒரு இலக்கு நமக்குள்ளார இருந்தால் மட்டும்தான் நம்ம தொடர்ந்து சிறப்பான முறையில் படிப்போம். அதற்கான ரிசல்ட்டும் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பினை சரியான முறையில் எல்லோரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். காலதாமதப்படுத்தாமல் முன்கூட்டியே திட்டமிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக இருக்கவே கூடாது. கண்டிப்பாக எல்லாருமே முன்கூட்டியே திட்டமிட்டு படிப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடியே இந்த தேர்விற்கு முழுமையாக நம்ம எல்லாருமே தயாராகி முடிச்சிடணும். அதுதான் நம்மளுடைய இலக்காக இருக்கணும். டிபார்ட்மெண்ட்டோட ரெக்வஸ்ட்டை பொறுத்து தான் டிஆர்பி வந்து அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். கண்டிப்பாக அடுத்த அப்டேட் வந்து நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் வரும்போது நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து நம்பிக்கையோடு படியுங்கள். நிச்சயமாக உங்களால் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னால் முடிந்த சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துட்டு இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.